கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உள்ளம் கலங்க வேண்டாம். யோவான் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். பிரியமானவர்களே, நாம் ஏதாவது ஒரு கஷ்டமான செய்தியை கேட்டவுடனே நம் உள்ளம் கலங்கி விடுகிறது. ஆனால் இயேசு கூறுகிறார், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம் என்று. சத்துருவானவன் நமக்குள் பயத்தை விதைத்து நம்மை கலங்க பண்ணுவான். பயமானது நம் விசுவாசத்தை உடைத்துவிடும், நம்மை சிந்திக்க விடாமல் செயலிழக்க வைத்துவிடும். ஆனால் ஒரு நிமிடம் பயப்படாமல் இறைவனை நோக்கி பார்க்க வேண்டும். அவர் நமக்கு தைரியத்தை தருவார், சூழ்நிலைகளை எதிர்கொள்ள பலன் தருவார். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன் என்கிறார். இயேசு நம்மோடு இருக்கும்போது நாம் ஏன் உள்ளம் கலங்க வேண்டும்? அவர் நம் வாழ்க்கை படகை ஓட்டிச் சென்றால் அது குறித்து நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? அவர் பத்திரமாய் நம்மை கரை சேர்ப்பார். ஆகவே எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீங்கள் கடக்க வேண்டியதிருந்தாலும் அதை குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் இறைவனை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்கு எப்படி செயல்பட வேண்டும் என்ற ஞானத்தை தருவார். நம் சுயபலத்தை சார்ந்தால் நாம் அந்த பிரச்சனையிலே மூழ்கிவிடுவோம். அதிலிருந்து வெளிவர நமக்கு வழி தெரியாது. ஆகவே உள்ளம் கலங்காமல் எல்லா வேளையிலும் இறைவனை துணையாய் கொள்ளுங்கள். அவர் நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுவார். அன்பு இறைவா, நாங்கள் எந்த பிரச்சனைகளை குறித்தும் கலங்காமல் எல்லா வேளையிலும் உம்மை மட்டுமே நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.